ரயிலில் உயர்ரக போதைப் பொருளை கடத்தி வந்த வடமாநில ஆசாமி கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு தண்ணி காட்ட நினைத்த ஆசாமி வசமாக சிக்கியது எப்படி? பார்க்கலாம் இந்த தொகுப்பில். சென்னை தரமணி பகுதியில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஹெராயின் போதைப் பொருள் விற்பனை செய்து வருவதாக தரமணி காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையில் தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் தீவிரமாக தேடி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனிப்படை போலீசார் சென்னை டைடல் பார்க் அருகே ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக வந்த வடமாநில இளைஞர் ஒருவரை போலீசார் மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அப்போது விசாரணையில் அந்த வடமாநில இளைஞர் முன்னுக்கு பின் முரணாக பேசியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து சந்தேகமடைந்த போலீசார் அவர் வைத்திருந்த பையை சோதனை செய்ததில் அதில் தடை செய்யப்பட்ட ஹெராயின் போதைப் பொருள் வைத்திருந்தது தெரியவந்துள்ளது. இதையடுத்து அந்த இளைஞரை தரமணி காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது விசாரணையில் அந்த இளைஞர் திரிபுரா மாநிலத்தை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான சுஹெல் ஹுசேன் என்பது தெரியவந்தது. சென்னை சென்ட்ரல் பகுதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் தான் வசித்து வருவதாகவும் திரிபுராவிலிருந்து சென்னைக்கு ரயில் பயணம் மூலம் ஹெராயின் போதைப் பொருளை தமிழ்நாட்டுக்கு கடத்தி வந்து விற்பனை செய்வதாகவும் போலீசார் விசாரணையில் அந்த இளைஞர் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் ஹெராயின் போதைப் பொருளை தரமணி, பெருங்குடி, வேளச்சேரி, அடையாறு, திருவான்மியூர், ஓஎம்ஆர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய ஐடி நிறுவன ஊழியர்களுக்கு விற்பனை செய்து வருவதாகவும் கூறியுள்ளார். மேலும் கைதான திரிபுரா மாநில இளைஞரிடமிருந்து இரண்டாயிரத்து நானூறு சிறு பிளாஸ்டிக் குப்பியில் அடைக்கப்பட்டு வைத்திருந்த சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நூற்று முப்பது கிராம் ஹெராயின் போதைப் பொருளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். பின்னர் சுஹல் ஹுசேன் மீது வழக்கு பதிவு செய்த தரமணி போலீசார் அந்த இளைஞரை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சென்னையில் போதைப்பொருள் விற்பனை தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.